ஆசீர்வாதங்களை இழப்பது ஏன் என்ற கேள்விக்கு இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு பதிலை கொடுப்பாராக.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவற்ற பிள்ளைகள் ஆசீர்வாதங்களை இழக்கிறதற்கு காரணம் என்ன? ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை நான் உங்களோடு கூட பேசவில்லை. ஆண்டவர் தந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் இழக்கிறதற்கு காரணம் என்ன என்பதை குறித்து பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட பேசுவாராக.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
யாரும் சொல்ல முடியாது ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கவில்லை, ஆண்டவற்ற ஆசீர்வாதம் என் வீட்டுக்கு வரவில்லை என்று சொல்ல முடியாது. ஆண்டவற்ற ஆசீர்வாதம் நிரம்பி எங்களுடைய வாழ்க்கையில வழிந்து கொண்டிருக்கிறது.
ஆமென். ஆமென்.
மூன்று விதமான ஆசீர்வாதங்களை நான் சொல்லலாம். ஒன்று, ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்று சொன்னால் ஆண்டவருடைய ஆவிக்குரிய வல்லமை.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
ஆவிக்குரிய வல்லமை, பரிசுத்த ஆவியினால உண்டாகிற வல்லமை என்கிற ஆசீர்வாதத்தை ஆண்டவர் எனக்கும் உனக்கும் கொடுத்திருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
ரட்சிப்பு, திருச்சபை, ஜெபம், உபவாசம், விசுவாசம், பரிசுத்தாவியின் அபிஷேகம், அக்கினியின் வல்லமை, பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிற வல்லமை, இப்படிப்பட்ட ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினால இந்த சபையை கர்த்தர் நிரப்பி இருக்கிறார் என்று விசுவாசிக்கிறவர்கள் கையை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள்.
ஆமென். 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 ஹல்லேலூயா. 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், விசேஷமாய் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய ஆசீர்வாதங்கள். அதனாலதான் இன்றைக்கு நான் நினைக்கிறேன், கொழும்புல இருந்து அங்களை பக்க தேசத்திலிருந்து ஒரு தாயார் போன ஞாயிறு வந்தார், இந்த ஞாயிறு வந்திருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற செய்வினை சூனிய பிரச்சனைகளிலிருந்து விடுதலையை தரும்படி ஆண்டவரிடத்தில் பெற்றுக் கொள்ளும்படிக்கு இந்த இடத்துக்கு அவர் வந்திருக்கிறார்.
ஆமென்.
இன்றைக்கு அந்த மகளை கர்த்தர் சந்தித்து ஆசீர்வதிப்பார்.
ஹல்லேலூயா. ஆமென். ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த ஆவிக்குரிய வல்லமைகளை நாங்கள் இழக்கக்கூடாது.
ஆமென்.
அப்ப அதை இழக்கிறதுக்கு காரணம் என்ன? இரண்டாவது, ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அடுத்த ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்று நான் நினைக்கிறேன் என்று சொன்னால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்பு என்கிற ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஒவ்வொரு ஆணுக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு வாலிப பிள்ளைக்கும் ஒவ்வொரு வாலிப சகோதரனுக்கும் திருமணம் முடித்த ஆண்களுக்கும் திருமணம் முடித்த பெண்கள் ஒவ்வொருவருக்கும் கற்பு என்கிறதான அந்த சரீர பிரகாரமான அல்லது தேவனால் அந்த என்னன்னு சொல்லுங்க, உன்னுடைய திருமண மஞ்சம் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது போல, அங்கே திருமண மஞ்சம் என்று சொல்லப்படுகிற நம்முடைய கட்டில்கள் அல்ல, திருமண படுக்கைகள் அல்ல, நம்முடைய கற்போடு தொடர்பட்ட ஆசீர்வாதங்கள். அந்த ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு தந்திருக்கிறார்.
ஆமென்.
அதை நாங்கள் இழக்கக்கூடாது.
ஆமென்.
இப்ப தேவ பிள்ளைகள் கர்த்தருடைய வல்லமையை இழக்க காரணம் என்ன? கர்த்தர் கொடுத்திருக்கிற கற்பு ஆசீர்வாதங்களை இழக்க காரணம் என்ன? மூன்றாவதாக ஆண்டவர் நமக்கு இந்த உலகத்திலே வாழ்வதற்கான பொருள் பண்டங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
நேரம் பார்க்கிறதற்கு மணிக்கூடு கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
ஆமென் சொல்ல மாட்டீங்களா?
ஆமென்.
எழுதுவதற்கு பேனை கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
இது என்ன விலை பேனை? இது 50 ரூபாய்க்குள்ளதான். ஆமென். இன்னொரு பேனை இருக்குது, 1500 ரூபாய்க்கும் இருக்குது பேனை. ஆமென் சொல்லுங்க. அந்த பேனை இங்கே இல்ல, 50 ரூபாய் பேனை இருக்கு, 1500 ரூபாய் செய்யறத இது செய்யுது.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
கர்த்தர் பேனை கொடுத்திருக்கிறார். என்னுடைய உடலை மூடுவதற்கு பொருளாகிய ஷர்ட் கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
இன்றைக்கு ஆராதனைக்கு வருவதற்கு எனக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
உங்களுக்கு ஒரு சைக்கிள் கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
சிலருக்கு ஆட்டோ கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
சிலருக்கு வாகனம் கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
நாங்கள் வாழ்வதற்கு ஒரு கொட்டில் வீடையாவது கட்ட தந்திருக்கிறார்.
ஆமென்.
ஒரு கல்வீடு தந்திருக்கிறார்.
ஆமென்.
எங்கட வீட்டுல கதிரைகள் இருக்கிறது, ஃப்ரிட்ஜ் இருக்குது.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
வாஷிங் மிஷின் இருக்குது, குக்கர் இருக்குது, கேஸ் அடுப்பு இருக்குது.
ஆமென். ஆமென். ஆமென்.
என்னன்னு நீங்க சொல்லுங்க, கர்த்தர் என்ன ஆசீர்வதிக்கவில்லை என்று. சகல விதத்திலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
கரங்களை தட்டி கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்திக் கொள்வோம்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆகவே இந்த மூன்று விதமான ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனா இன்றைக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னால், நான் இந்த 50 ரூபா பேனையில திருப்தி அடையாமல் 1500 ரூபா பேனையை பற்றி யோசிச்சு கொண்டிருக்கிறேன். அது அல்ல, கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதத்தை தந்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதங்களை ஒரு நாள் நாங்கள் பறி கொடுக்க கூடாது.
ஆமென். ஹல்லேலூயா.
வேதத்தில் சொல்லப்படுகிற ஆசீர்வாதம் எப்படிப்பட்டது என்று உபாகமம் 7வது அதிகாரம் 13-15 வரைக்கும் நீங்கள் வாசிக்க கேட்கலாம். சீக்கிரமா எடுத்து வாசியுங்கள். மைக்கில் வாசித்தால் நல்லது, அல்லது எடுக்கிற வேகமாய் வாசியுங்கள். உபாகமம் 7வது அதிகாரம் 13-15 வசனம் வரைக்கும்.
உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று,
கடகடன்னு போடும். உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து
உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி, உன் கர்ப்ப கனியையும், நிலத்தின் கனிகளையும், உன் தானியத்தையும், திராட்சை ரசத்தையும், உன் எண்ணெயையும் உன் மாடுகளின் பலனையும் உன் நாட்டு மந்தைகளையும் ஆசீர்வதிப்பார்.
உன்னை பெருக பண்ணி உன் கர்ப்ப கனியையும், உன் நிலத்தின் கனிகளையும், உன் தானியத்தையும், திராட்சை ரசத்தையும், ஆமென். உன் நாட்டு மந்தைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அடுத்த வசனம்.
சகல ஜனங்களை பார்க்கிலும்
சகல ஜனங்களை பார்க்கிலும் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி
நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
ஹalleluya, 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 ஹalleluya.
செலுத்துவோம். ஹல்லேலூயா. சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வாதமாயிருப்பாய்.
ஆமென், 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 ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உன்னில் அன்பு வைக்கிறபடியால் உன்னுடைய எல்லா காரியங்களையும் நான் ஆசீர்வதிப்பேன்.
ஆமென், ஆமென்.
ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் ராமன் மேல அன்பு வைக்கிறபடியால் ராமனுடைய ஆடு மாடுகளை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
எதனால் இந்த ஆசீர்வாதங்கள் வருகிறது? தேவன் நம்மேல் வைத்த அன்பினால் வருகிறது.
ஆமென்.
கையெத்தி சொல்லுங்க அல்லேலூயா.
ஹalleluya.
கடைசியா எப்படி சொல்லி முடிக்கிறார்? சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வாதமாயிருப்பாய்.
ஆமென்.
உன் பக்கத்து வீட்டுக்காரனை பார்க்கிலும் உன் எதிர் வீட்டுக்காரனை பார்க்கிலும் என் பிள்ளை ஆசீர்வாதமாயிருக்கும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.
ஆமென், ஆமென்.
அப்ப ஏன் நாங்கள் இந்த ஆசீர்வாதங்களை இழக்கிறோம்? ஏன் அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு தூரமாய் போய் கொண்டிருக்கிறது? மேலான ஒரு ஆசீர்வாதம் சங்கீதத்தில் இருக்கிறது, படிச்சு பாருங்கள். 122ஆம் சங்கீதம் 7வது வசனம், அருமையான ஒரு வசனம். 122:7 சங்கீதம். சங்கீதம் 122:7.
உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும்
உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக.
உன் அரண்மனைக்குள்ளே சுகம்.
அல்லேலூயா. எல்லாரும் சொல்லுங்க, வலது கையை உயர்த்தி சொல்லுங்க, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானம் என்கிற ஆசீர்வாதமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகம் என்கிற ஆசீர்வாதமும் இருப்பதாக.
உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானம் என்கிற ஆசீர்வாதமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகம் என்கிற ஆசீர்வாதமும் இருப்பதாக.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, வீடு எவ்வளவு 10 அறை 15 அறை கொண்டதா இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ள சமாதானம் இல்லை என்றால் ஒரு பிரயோசனமும் இல்லை.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால சண்டே ஸ்கூல்ல நல்ல பாட்டு பாடுவாங்க, கத்தரிக்காய் கடையில
கத்தரிக்காய் வாங்கலாம்,
கம்ப்யூட்டர் கடையில
கம்ப்யூட்டர் வாங்கலாம்,
சமாதானம் வாங்க முடியுமா?
வாங்க முடியுமா?
தம்பி தங்கா,
சமாதானம் வாங்க முடியுமா?
சமாதானம் இல்லாத இந்த உலகில சமாதானம் தருபவர் இயேசு ஒருவரே.
ஆமென்,
எங்களுடைய வீட்டில மேலான ஒரு ஆசீர்வாதம் சமாதானம், நிம்மதி.
ஆமென், ஆமென்,
ஒரு நேரம் சாப்பிட்டாலும் நிம்மதியான நித்திரை, நிம்மதியான வாழ்க்கை, அதைத்தான் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார்.
ஆமென், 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 ஆமென். ஹalleluya.
அடுத்தது என்ன சொல்லப்படுகிறது? உன் அரண்மனை. அரண்மனை என்றது அரசர்கள் வாழ்கிறது அரண்மனை. அது அரசர்கள் வாழுகிறது அவங்களுக்கு அரண்மனையாக இருக்கலாம். நானும் நீங்களும் இருக்கிற அந்த வீடுதான் எங்களுக்கு அரண்மனை.
ஆமென்.
அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த அரண்மனைக்குள்ளே என்ன இருப்பதாக?
சுகம்.
சுகம் இருக்கட்டும், என் பிள்ளை சுகத்தோடு வாழட்டும், வியாதி படாதபடி பலவீனப்படாதபடி என்னுடைய பிள்ளை சுகம் என்கிற ஆசீர்வாதத்தோடு இருக்கட்டும்.
ஆமென்.
அப்ப ஏன் அவைகளை நாங்கள் இழக்கிறோம்? ஏன் அவைகளை நாங்கள் பறிகொடுக்கிறோம்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வலது கையை உயர்த்தி சொல்லுங்க, கர்த்தாவே என்னோடு பேசுங்கப்பா, கர்த்தாவே என்னோடு பேசுங்க.
இயேசுவே, கர்த்தாவே என்னோடு பேசும், கர்த்தாவே என்னோடு பேசும்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
முதலாவது எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த ஆவிக்குரிய வல்லமைகளை, தர்மராசன் உங்களுக்கு ஆண்டவர் ஒரு அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஆண்டவர் உங்களுக்கு தன்னுடைய அக்கினியின் அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
அந்த ஜெபத்தினால், அந்த விசுவாசத்தினால இந்த உலகத்தை ஜெயிக்கிற வல்லமையை கர்த்தர் தந்திருக்கிறார்.
ஆமென்.
அப்ப அந்த ஆவிக்குரிய அபிஷேகத்தை நாங்கள் இழப்பதற்கு காரணம் என்ன? முதலாவது ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நாங்கள் பறிகொடுப்பதற்கு காரணம் என்னவென்றால், நியாயாதிபதிகளிலே 15வது அதிகாரத்திலே நீங்கள் நில்லுங்கள், 16வது அதிகாரத்திலே சிம்சோன் என்கிறதான ஒரு தேவ மனுஷனை நாங்கள் அங்கே பார்க்கிறோம். இந்த சிம்சோன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், தாயின் கர்ப்பத்திலே உருவாகுவதற்கு முன்பதாகவே ஆண்டவரால பெயர் சொல்லி அழைக்கப்பட்டு பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளை. என்ன கவனிங்க, இந்த பிள்ளைக்கு ஆண்டவர் தாய் தகப்பனுக்கு சொல்லியிருந்தார், இந்த புள்ள கர்ப்பத்தில் இருக்கும் பொழுது தாய் தகப்பன் திராட்சரசம் குடிக்க கூடாது, தேவையில்லாத சாப்பாடுகள் சாப்பிடக்கூடாது, மாத்திரமல்ல இந்த பிள்ளை பிறந்ததிலிருந்து சாகும் வரைக்கும் தலைமை என்ன செய்யக்கூடாது, வலிக்க கூடாது, நசரேயனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த சிம்சோனை குறித்து ஆண்டவர் தாய் தகப்பனுக்கு சொல்லி அந்த பிள்ளையை பிறக்க பண்ணினார். அவனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் நிறைய வல்லமைகளை கொடுத்தார்கள். ரெண்டை மட்டும் நான் சொல்றேன். ஒன்று, ஒரு தடவை அவன் நடந்து போய் கொண்டிருக்கும் பொழுது சிங்கம் எதிர்த்து வந்தது. அந்த சிங்கத்தை ஒரு ஆட்டுக்குட்டியை போல் அவன் கிழிச்சு போட்டான். அல்லேலூயா சொல்லுங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
இன்றைக்கு எங்களுக்கு எதிராய் வருகிற சிங்கம் என்ன தெரியுமா? பொல்லாத சாத்தான். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பொல்லாத பிசாசு, நரகத்தின் ஆவிகள், சாபத்தின் ஆவிகள்.
ஹல்லேலூயா. எஸ்.
ஆண்டவர் அபிஷேகத்தால் அவைகளை ஜெயிக்கத்தக்கதான கிருபைய அபிஷேகத்தை கர்த்தர் நமக்குள்ளே வைத்திருக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா. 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 ஆமென். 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 ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு எங்களுடைய வீட்டில் எந்த செய்வினைகள் சூனியங்கள் அணுகாதபடி எங்கள் ஜெபத்தை கர்த்தர்
ஆமென். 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 ஆமென்.
ஹalleluya.
அல்லேலூயா.
ஹalleluya.
நாங்கள் குடும்பமாய் குடும்ப ஜெபம் ஜெபிக்கும் பொழுது எத்தனையோ தடவைகள் பிசாசின் கிரியைகள் அழிக்கப்பட்டது.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் அந்த அபிஷேகத்தை உனக்குள்ள வைத்திருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
சிங்கத்தை அழிக்கிற அபிஷேகம், சிங்கத்தை ஜெயிக்கிற அபிஷேகம்.
ஆமென். ஆமென்.
மாத்திரமல்ல, ஒரு தடவை அவனை கொண்டு போய் கட்டி வைத்தார்கள். அப்பொழுது அவன் என்ன செய்கிறான்? அந்த பட்டணத்து கதவை ஆக குறைந்தது ஒரு 50 கிலோமீட்டருக்கு அந்த கதவை தூக்கி கொண்டு போன. கதவுன்னு சொல்லும்போது எங்களுடைய 6 அடி கதவு அல்ல, அது பெரிய பட்டண வாசல் கதவு. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பதாக பட்டணங்களை காக்கும்படியாக பெரிய கதவு போடுவார்கள். அதை அவன் அப்படியே எடுத்துக்கொண்டு 50 கிலோமீட்டருக்கும் அதிகமாய் நடக்கத்தக்க அபிஷேகத்தை கர்த்தர் அவன் மேலே வைத்தார்.
ஹalleluya.
இந்த 45 வருடமாக எவ்வளவோ சுமைகளை சுமந்து நடக்க 103 கிலோவில் பலன் இல்லை, ஆண்டவர் அபிஷேகத்துல தான் பலன் இருக்கு.
ஆமென். ஹalleluya.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
சிட்டாண்டி, இவ்வளவு காலம் இந்த பிரச்சனையை நீங்கள் சுமக்கிறதுக்கு ஒரே ஒரு காரியம், ஆண்டவர் அபிஷேகம்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
உங்களால முடியாது. உங்களோட குடும்பத்துல, உங்களோட வாழ்க்கையில நீங்க சந்தித்த பிரச்சனை என்கிற பாரத்தை சுமக்க உங்களால முடியாது.
ஆமென்.
ஆனா நீங்க சுமந்து வந்திருக்கிறீங்க. எதனால? ஆண்டவருடைய அபிஷேகம், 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 அபிஷேகம்.
ஆமென். ஹalleluya. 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 ஆமென்.
இப்படிப்பட்ட அபிஷேகத்தை பெற்ற சிம்சோன், இப்படிப்பட்ட வல்லமையை பெற்ற சிம்சோன், அந்த வல்லமையை இழக்கிறதுக்கு காரணம் என்ன? ஒரு கட்டத்திலே நாங்கள் பார்க்கிறோம், உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அவன் தலைமுடியெல்லாம் மொட்டை அடிக்கப்பட்டு, கண்கள் பிடுங்கப்பட்டு, தன் எதிரிகளுடைய இடத்திலே மாவரைத்துக் கொண்டு வேடிக்கை பொருளாய் மாறினான் என்று சொல்லப்படுகிறது. அந்த அபிஷேகத்தை அவன் இழந்ததற்கு காரணம் என்ன? எல்லாரும் சொல்லுவோம், பாவம், விபச்சார பாவம், வேசித்தன பாவம். உண்மைதான். விபச்சாரம், வேசித்தனம், இச்சை, காம ரோகம் அவன் அந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது உண்மை. ஆனாலும் அதில் இருக்கிற ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நியாயாதிபதிகள் 16வது அதிகாரம் 15 வாசியுங்கள். 16:15. ஹல்லேலூயா.
அப்பொழுது அவள் அவனை பார்த்து, உன் இருதயம் என்னோடு இராதிருக்க உன்னை சிநேகிக்கிறேன் என்று நீ இப்படி சொல்லுகிறாய். நீ இந்த மூன்று விசையும் என்னை பரியாசம் பண்ணினாய் அல்லவா?
3 முறை என்னை ஏமாற்றினாய் என்றால்,
உன்னுடைய மகாபலம் எதினாலே உண்டாயிருக்கிறது என்று எனக்கு சொல்லாமற் போனாயே என்று சொல்லி இப்படி அவனை தினம் தினம் தன் வார்த்தைகளினாலே நெருக்கி அலட்டிக் கொண்டு இருக்கிறதுனால்
அலப்பிக் கொண்டிருக்கிறபடியினால் சாகத்தக்கதை அவனுடைய ஆத்துமா விசனப்பட்டது.
சாகத்தக்கதாய் ஆத்துமா
அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
இங்க தேவ பிள்ளைகளே, பாஸ்டரை கவனிங்க. இந்த அபிஷேகத்தை பெற்ற சிம்சோன் ஒரு பாவத்துக்குள்ள விழுந்துட்டான். என்ன பாவம்? விபச்சாரம், வேசித்தனம், காம விகாரம் என்கிறதான ஒரு பாவத்துல விழுந்து ஒரு பொம்பளையோட தொடர்பிலே கள்ள உறவிலே இருக்கிறான். இந்த கள்ள உறவிலே இருக்கும் பொழுது அவள் கேட்கிறாள், என்னது உனக்கு என்னண்டு இந்த அபிஷேகம் இருக்குது, என்னண்டு நீ இந்த வல்லமையான காரியங்களை செய்கிறாய் என்று கேட்கிறாள். எதற்காக கேட்கிறாள் என்றால், அவள் உண்மையான மனசோடு கேட்கவில்லை. தானும் அந்த வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நல்ல மனசோடு கேட்கவில்லை. இன்னொரு ஆளுக்கு அவனை காட்டி கொடுத்து காசு பறிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கூட இவனை அவள் ஏமாற்றி கொண்டிருந்தாள். அது சிம்சோனுக்கு விளங்கினது. ஆகவே 3 தரம் சிம்சோன் அவளுக்கு பொய்ய சொல்லி தப்பிக்கொண்டான். ஆனால் 4வது தரம் அவள் என்ன செய்கிறாளாம்? அலப்புகிறாள். அவனை போட்டு சொல்லுகிறாள், நீ எனக்கு உள்ளதை சொல்ற இல்ல, உள்ளதை சொல்ற இல்ல, உள்ளதை சொல்ற. அதனால சிம்சோனுடைய ஆத்துமா என்னென்று விசனப்பட்டதாம், இருக்கிறதை விட நான் என்ன செய்யலாம்?
சாகலாம்.
செத்து போகலாம், செத்து போகலாம் என்று அவன் யோசிக்கிற அளவுக்கு அபிஷேகம் பெற்றவன் அந்த நிலைமைக்கு வருகிறான். கடைசியிலே ஒன்றுமே செய்ய முடியாதபடி அவன் என்ன செய்கிறான்? நீங்க வீட்டுல போய் வாசிச்சு பாருங்க. தன் இருதயத்தில் உள்ளது எல்லாவற்றையும் அவளிடமாய் கக்கினான். அதற்கு பிறகு என்ன நடக்கிறது? அவள் அவனுடைய தலைமயிரை வெட்டுகிறாள். தலைமயிரை வெட்டினவுடனே இவன் நினைக்கிறான், வல்லமை எனக்கு இருக்குது என்று நினைச்சு எழும்பினான். வல்லமை இழந்து அவன் ஒரு பரிதாபமான நிலைமைக்கு போனான். இன்றைக்கு தேவ பிள்ளைகள் தங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை இழக்கிறதற்கு முதலாவது காரணம் என்ன தெரியுமா? தங்களுடைய வாழ்க்கையின் ரகசியங்களை, தங்களுடைய வாழ்க்கையின் ரகசியங்களை தேவையில்லாத மனுஷர்கள் முன்பதாக கொட்டுவது. ஆண்டவற்ற பிள்ளைகள் ஒன்றாய் புரிந்து கொள்ள வேணும். ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ரகசியம் இருக்கிறது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு கடந்த காலங்கள் இருக்கிறது. ஆண்டவருடைய கிருபையினாலே கர்த்தர் உன்னை ரட்சித்திருக்கிறார், அபிஷேகித்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லிக்கொண்டே வாழ வேண்டும். எல்லாத்தையும் எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய தேவை இல்லை.
இல்லை.
இன்னைக்கு நிறைய பேர் ஜெபிக்க முடியாதபடி, சேர்ச்சுக்கு வர முடியாதபடி, காணிக்க கொடுக்க முடியாதபடி, அபிஷேகத்தில் நிரம்ப முடியாதபடிக்கு இருக்கிற காரணம் தங்களுடைய ரகசியங்களை மற்றவர்களுக்கு சொன்னதுதான். அதனாலதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, மீகா 7வது அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து 7வது வசனம் வரைக்கும் நீங்கள் பார்த்தால் ஆண்டவர் சொல்லுகிறார். படிங்க, அது படிச்சால் நல்லது. மீகா 7வது அதிகாரம் 5லிருந்து 7 மட்டும் வாசிங்க. மீகா 7 5லிருந்து 7.
மீகா 7வது அதிகாரம் 5.
சிநேகிதனை விசுவாசிக்க வேண்டாம்.
சிநேகிதனை விசுவாசிக்க வேண்டாம்.
வழிகாட்டியை நம்ப வேண்டாம்.
வழிகாட்டியை நம்ப வேண்டாம்.
உன் மடியிலே படுத்துக் கொள்ளுகிறவர்களுக்கு
உன் மடியிலே படுத்துக் கொள்ளுகிறவளுக்கு முன்பதாக உன் வாயை திறவாமல் எச்சரிக்கையாயிரு.
உன் வாயை திறவாமல் எச்சரிக்கையாயிரு.
கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறீங்களா? நல்லா கையை தட்டி, நல்லா.
ஹalleluya.
ஆமென்.
ஆமென்.
சிநேகிதனை நம்ப வேண்டாம். சிநேகிதன் என்ற உடனே எல்லாத்தையும் அவனுக்கு நீ சொல்ல வேண்டாம். வழிகாட்டிய நீ நம்ப வேண்டாம்.
ஆமென்.
அடுத்ததா சொல்ற, மடியில படுத்திருக்கிறவள். மடியில படுத்திருக்கிற யாரு? ஒன்று எங்களுடைய கணவன் அல்ல எங்களுடைய மனைவி அல்லது எங்களுடைய பிள்ளைகள். அப்படிப்பட்ட உறவுகளிடத்தில் கூட நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய வார்த்தை. ஆனா இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் என்ன செய்வார் என்று சொன்னால், தன்னுடைய ரகசியங்களை தேவையில்லாத மனுஷர்களுக்கு சொல்லுவது, தேவையில்லாத மனுஷரிடமாக அவைகளை பகிர்ந்து கொள்ளுவது. இன்றைக்கு இந்த உலகத்துல நிறைய பேர் கவனிங்க, நிறைய பேர் நாக்குல தேன் இருக்குது, நெஞ்சுக்குள்ள என்ன இருக்குது? நஞ்சு இருக்கு. அது நிறைய பேருக்கு தெரியுது இல்ல. நாக்குல தேன் போல இருப்பாங்க, நெஞ்சில நஞ்ச வச்சு கொண்டு இருக்கிறாங்க. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
ஆமென்.
ஆண்டவருடைய பிள்ளைகள் யாரோடு எங்கட பாரங்களை பகிர்ந்து கொள்ளுகிறோம், எங்கட கடந்த காலங்களை யாருக்கு சொல்லுகிறோம், எச்சரிக்கையாக இருப்பாயா.
ஆமென். ஆமென்.
அது கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம். முடிந்த அளவுக்கு ஞானத்தோடு வாழ பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு பலத்தை கொடுப்பாராக. கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்திக் கொள்ளுங்க. ஹல்லேலூயா.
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 எல்லாத்தையும் மனுஷரிடத்தில் சொல்ல வேண்டிய தேவையில்லை. எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு இடம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதம்.
ஆமென். ஆமென்.
அவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இப்படி பிரச்சனை இருக்குது, என் கணவன் இப்படி செய்கிறார், என்னுடைய மனைவி இப்படி செய்கிறார், அல்லது நான் இப்படிப்பட்ட பாவத்தில் விழுந்துட்டேன், நான் இப்படிப்பட்ட அக்கிரமத்தில் விழுந்துட்டேன், எனக்கு நீங்க உதவி செய்யுங்க.
இயேசு என்னை கைவிட மாட்டார், இயேசு என்னை கைவிட மாட்டார். கடும் புயல் வரினும் பெரும் காற்று வீசினும் அவர் என்னை கைவிட மாட்டார். இயேசு ஒருபோதும் கைவிட மாட்டார். யார் கைவிட்டாலும் உம்மை இயேசு கைவிடவே மாட்டார். அவர் மேல் நம்பிக்கை வைத்து பாருங்கள், அவர் ஒருபோதும் கைவிடவே மாட்டார்.